இனி நடக்க போகிற விஷயங்களுக்கு ஆராயும் முகமாக எல்லாருடைய அபிப்பிராயங்களும் கேட்கப்பட்டது.
மினிட்ஸ் எடுத்து பாருங்க.
யூடியூபர்களுக்கும் அனுமதி இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து வெளியில் நிற்கிறோம்.
இந்த கூட்டம் ஒரு ஆக்கப்பூர்வமானதாக இருந்தது. எங்களுடைய மக்களுக்கும் பல்வேறு தேவைப்பாடுகளுடைய விஷயங்களை நாங்கள் ஆக்கப்பூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றோம்.
எங்களுடைய குடியிருப்புகளுக்கு வழங்கப்பட்ட காணிகளுக்கு உறுதி வழங்கப்படாமல் இருந்தது இதுவரை காலம். அதுக்கான காரணங்களை நாங்கள் கேட்டிருந்த பொழுது அதுக்கான ஒரு தீர்வு காணப்பட்டு.
புதிய தலைப்புகளை முன் வச்சது, அதுக்கு பதில் கூறுறதுக்கான சரியான ஒழுங்குபடுத்தலை ஏற்படுத்துறது எல்லா விடயமுமே மிகச் சிறப்பாக இருந்தது. முதலாவது அந்த விஷயத்துக்கு நாங்கள் பிரதேச செயலாளர், திட்டமிட பணிப்பாளர் அவர்களுடைய பிரதேச செயலாளர் உத்தியோகத்தர்களை நாங்கள் முதலாவது நன்றி சொல்கிறோம்.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நான் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி டிஎஸ் ஆஃபீஸில் நிற்கிறோம். இன்றைக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சாவகச்சேரியில் வந்து D C C கூட்டம் நடைபெற்று வருது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் கலந்து கொள்ளாத ஒரு D C C கூட்டம் நடைபெறுவதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் என்று சொல்கிறேன்னு சொன்னால், அவர் சாவகச்சேரியிலிருந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் கலந்து கொள்ளாத ஒரு D C C கூட்டம் வந்து சாவகச்சேரி டிஎஸ் ஆஃபீஸில் நடைபெற்று வருது. நிச்சயமாக நாங்கள் வெளியில் நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் யூடியூபர்களுக்கும் அனுமதி இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து வெளியில் நிற்கிறோம். மனவேதனை தான் என்றாலும் என்ன சொல்கிறது, யார் யார் டி டிசிசி கூட்டத்துக்காக டிஎஸ் ஆஃபீஸ் வளாகத்துக்கு வந்தாங்கன்னு சொல்லி டிஎஸ் ஆஃபீஸ் வளாகத்தில் என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கூடிய வகையில். இரண்டாவது வந்து எழுதுமடுவான் தெற்கு ஒட்டுவழி சேனல்ல வந்து ரெண்டு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணப்படுது டூ பாயிண்ட் ஜீரோ மில்லியன், அது ரன்னிங் கண்டிஷன்ல இருக்குது. அடுத்தது வந்து வெள்ளாம்போடி வெள்ளாம்போடி சேனல், அது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஜீரோ பாயிண்ட் ஒன் த்ரீ மூன்று. இது வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர்க்கான ஒரு ப்ரியாரிட்டி லிஸ்ட். ஆனால் நியாயமான அமௌண்ட் இது அமௌண்ட் போன்ஸ் சேனல் இருக்குது, ஆனால் இவ்வளோ அதுக்குள்ள ப்ரியாரிட்டி பண்ணிதான் இருக்கு.
அடுத்ததாக சித்த மருத்துவ பீடம் யாழ் பல்கலைக்கழகம்.
அதுல இப்ப ரெண்டு கூட
சாவகச்சேரி ஏபிசி மாதிரி நீங்கள் கைதடி இந்த சென்டர் அதுக்கு இருக்கா?
அந்த கைதடி ஏபிசி சம்பந்தமாக தான் ஒரு விடயம். நான் வந்து அந்த பரம்புலம் கமக்கார அமைப்பில் இருக்கிறேன். சிறுதானிய செய்கள் செய்கிற போது கால்நடைகள் இந்த கட்டாக்காணி கால்நடைகள் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதை கட்டுப்படுத்துவதில் பெரிய சிக்கல் இருக்கிறது. இவர்கள் சொல்கிறார்கள் அந்த மாட்டை பிடித்து நாங்கள் அதை கடுமையாக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் மிக மிக சரியான குறைவு. இரண்டாவது அந்த மாட்டை அவர்களுக்கு அந்த கட்டாக்காளிகளை வந்து ஒரு நாங்கள் அந்த விவசாயம் இல்லாத இடத்துல அந்த கட்டாக்காளிகள் வந்து அது ஏற்படும். ஆகவே இந்த இடத்துல அதுக்கான பொதுவான ஏதாவது ஒரு திட்டம் ஒன்று வகுக்கப்பட வேண்டும். இந்த போலீசார்கள் இருக்கிறார்கள்.
தெரியும் தம்பி ஏரியா இல்லையோ இல்லையோ
அவன் சொன்னா நாங்கள்
அவர் யாரா? நீங்கள் யாரும் அவரை கேட்கல சொல்லி என்னப்பா எல்லாம் ஓடுறீங்க. சார் வணக்கம். இன்னைக்கு என்ன முடிவெடுக்கப்படுது டிசிசி கூட்டத்தில்?
மினிட்ஸ் எடுத்து பாருங்க.
சொல்லுங்க சார், முக்கியமான விடயம்.
மினிட்ஸ் எடுத்து பாருங்க. மினிட்ஸ் மினிட்ஸ் எடுத்து பார்த்தா தெரியும். கணக்கு முக்கியம் எடுத்தது.
வணக்கம். என்ன மாதிரி இன்றைக்கு டிசிசி கூட்டத்தில் என்ன முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது?
இல்லை, நாங்கள் கொடுத்த தீர்மானத்தில் ஒன்று ஒன்று வந்து நாங்கள் அந்த எங்களோட சாவகச்சேரி நகரசபைக்கு உட்பட்ட பதினொரு வட்டாரத்திலேயும் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சு நாங்கள் உண்மையில் அதுக்கு சாதகமான முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் பதினோரு வட்டாரத்தில் அந்த அதுக்கு இந்த வைத்திய அதிகாரிகள் எம்ஓ கூட சொல்லியிருக்கிறார். அதுக்கு ஒரு அத்தியாவசியமான தேவை. இப்போ பதினோரு வட்டாரத்திலேயும் ஒரு இது வந்து இல்லாதபடியாக அதுக்கான அமைக்கிறதுக்கான ஒரு இதை எடுத்து வார இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிளானில் எங்களோட மாகாண சுகாதார பணிப்பாளர் ஊடாக இந்த வேலை திட்டத்தை நிறைவு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்த கட்டத்தில் எங்களுக்கு நாங்கள் இன்னொரு விடயத்தை முன் வச்சு நாங்கள் வந்து எங்களோட கொட்டம்பட்டி கிராமம்னு சொல்லப்படுகின்ற கேரளாவில் இருக்கிற கொட்டம்பட்டி கிராமத்தில் வந்து குடிநீர் விநியோகம் வந்து முற்றுமுழுதாக வழங்கப்படாத அங்கே இருக்கிற பிரதேச செயலகத்தால் வழங்கப்பட்ட அந்த குடிநீர் தாங்க பழுதடைந்த நிலை இருந்தது. அது சம்பந்தமாக நாங்கள் சுட்டி காட்டியிருந்தாங்க. அதுக்கும் ஒரு சாதகமான பதில் கிடைச்சிருக்குது. அதே போல் எங்களுடைய உதயசூரியன் கிராமத்தை பொறுத்தவரையில் வந்து எங்களுடைய குடியிருப்புகளுக்கு வழங்கப்பட்ட காணிகளுக்கு உறுதி வழங்கப்படாமல் இருந்தது இதுவரை காலம். அதுக்கான காரணங்களை நாங்கள் கேட்டிருந்த போது அதுக்கான ஒரு தீர்வு காணப்பட்டிருக்கின்றது. அதுக்கான உறுதிகளை வழங்குவதற்கான நடவடிக்கை அவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போல் எங்களுடைய சாவகச்சேரி பெரிய சபையினுடைய உறுப்பினர் எங்களுடைய உபதவிச்சலாளர் நாங்கள் இணைந்து பலப்பட்ட ஒரு மக்களுடைய பிரச்சனைகள் தான் நாங்கள் ஒரு கட்சி பேதம் வந்து ஒற்றுமையாக நாங்கள் இந்த பிரச்சனைகளை எடுத்துக் கொண்டோம். உண்மையிலே இன்றைக்கு எங்களுடைய இந்த இளங்குமரன் தலைமையிலான இந்த ஒரு கூட்டம் வந்து உண்மையிலே மக்களுக்கு பிரயோசனமானதாகவும் ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு கூட்டமாகவும் இருந்தது. உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இந்த வந்தவர்களும் அதற்கேற்ற வகையில் ஒத்துழைத்தார். அதே போல எங்களுடைய அரசு அதிகாரிகள் எங்களுடைய கேள்விகளுக்கு உரிய பதில்கள் வழங்குவதோட அந்த அந்த எங்களுடைய அந்த கூட்டம் உண்மையில வந்து ஒரு நாங்கள் ஏனைய உறுப்பினர்களுக்கும் தெரியும், பங்கு பெற்றவர்களுக்கும் மிகவும் ஒரு சிறப்பான முறையில் அந்த இளங்குமரனுடைய தலை அந்த கௌரவ தோழர் இளங்குமரன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது.
நாங்கள் முதல் மேலே இன்றைக்கு நான் நம்புறேன் புதுசாக பிரதேச செயலாளர் அதே போல் திட்டமிடல் பணிப்பாளர் புதுசாக எங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு வருகின்ற பிறகு முதலாவது கூட்டம் நினைக்கிறேன். இன்றைக்குமே மிக உற்சாகமாக மிக தெளிவாக ஒழுங்குபடுத்தியபடி அங்கு தொடக்கம் ஒவ்வொரு புதிய தலைப்புகளை முன் வச்சது, அதுக்கு பதில் கூறுறதுக்கான சரியான ஒழுங்குபடுத்தலை ஏற்படுத்துறது எல்லா விடயமுமே மிக சிறப்பாக இருந்தது. முதலாவது அந்த விஷயத்துக்கு நாங்கள் பிரதேச செயலாளர், திட்டமிடல் பணிப்பாளர் அவர்களுடைய பிரதேச செயலகத்துக்கு உத்தியோகத்தர்களை நாங்கள் முதலாவது நன்றி சொல்கிறோம். இவ்வளவு விடயங்களை கலந்துரையாடுறதுக்கான சந்தர்ப்பத்தை அந்த களத்தை ஏற்படுத்தி தந்தது. அது மாத்திரமில்லை, பலதரப்பட்ட விடயம் உண்மையாக தேவைப்பாடுகள், வீதிகள், அதே போல் குளங்கள், எதிர்காலத்தில் வரக்கூடிய நெருக்கடியான நிலைமைகள், அனர்த்தங்களை கையாளுறதுக்கான வழிவகைகளை நாங்கள் தீர்மானங்களை திட்டங்களை முன் வச்சுக்கிறோம். அதுக்கான வழிவகைகள் பலதுக்கு சாதகமான முடிவுகளை கண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அதை மிக விரைவாக அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். அது மாத்திரமில்லை, குளங்கள், வயல் நிலங்களை பாதுகாக்கிறதுக்கான விடயங்கள், முன்னெடுப்புகள், எல்லா வகையான அலுவலக அதிகாரிகளையும் வளர்த்திருந்தார்கள். அது இலகுவாக இருந்தது. அந்த விடயங்களை கையாளுறதுக்கு இலகுவாக இருந்தது. அது மாத்திரமல்ல, கொடிகாமம் வைத்தியசாலையினுடைய குறைபாடுகள் சம்பந்தமாக அங்கு அதாவது சாவகச்சி கிளிநொச்சி பல வைத்தியசாலையிலிருந்து சாவகச்சேரி வைத்தியசாலை வர வரும் வரைக்கும் ஏனைய நிதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதேச வைத்தியசாலை கொடிகாமம் வைத்தியசாலை. அந்த வைத்தியசாலையில் மிக அதிகமான குறைபாடுகளோட இரண்டு வைத்தியர்கள் கடமையாற்றுகின்ற நிலைமை காணப்படுது. உண்மையாக அங்கே ஒரு நர்சிங் ஆஃபீஸர் இல்லை, ஆண் தாதியர்கள் இல்லை, ஆண் உத்தியோகத்தர்கள் இல்லை, இரண்டு இரண்டு ஆண் வைத்தியர்கள் தான் இருக்கின்றார்கள். உண்மையில ஆறு வைத்தியர்கள் இருக்க வேண்டிய நிலைமை. கடைசி நாலு வைத்தியராவது இருக்க வேணும். அதே போல் ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒரு ஆள் இருக்கிற அவர் வந்து வரணிக்கு போட வேணும். சாவகச்சேரிக்கு ரெண்டாவது ஆம்புலன்ஸ் ஓடணும் விட கொடிகாம வைத்தியசாலையுடைய ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் வரணும். அது மாதிரி பலதரப்பட்ட குறைபாடு. அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள், நோயாளர் தங்கி இருக்கக்கூடிய வசதிப்பாடுகள் எல்லாம் மிக குறைவாக இருக்குது. அதே போல் வாட்டெல்லாம் இயங்காத நிலைமை இருக்குது. அதுக்கான வசதிகளை பிராந்திய சுகாதார பணிவினை வழங்கவில்லை. அது மாத்திரமில்லை, கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட வருஷத்தில் நாலாயிரத்துக்கு கிட்டவான நோயாளர்கள் வந்து சேவை பெற்றிருந்தார்கள் ஓபிடியை பா பொறுத்தமல்ல. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் தினமும் வருகிறார்கள். மாதம் தினமும் வருகின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் வருகின்றார்கள். அதே போல் கடந்த நாட்களை விட எல்லா விதமான வைத்தியங்கள், அதாவது ஒரு ஒரு இசிஜி எடுக்கக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனால் அது வைத்தியர் தான் எடுக்கணும். ஒரு ஒரு நர்சிங் ஆஃபீஸர் அதுக்கான தொழில்நுட்பங்கள் இருந்தும் ஆளணி பற்றாக்குறை மிக குறைவாக இருக்கின்ற விஷயத்தை நாங்கள் அதுக்கு முன் வச்சிருக்கோம். அது நிச்சயமாக ஆர்டிஹெச்எஸ் பிடி அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் நான் உடனடியாக தகவலை பரிமாறி அதுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, எங்களோட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளில் அதிகமாக கூறப்பட்டது வீதிகள், குளங்கள், அதே போல் வாய்க்கால்கள், அந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகிற நடவடிக்கைகள் போன்ற பலதரப்பட்ட விடயங்களை வந்து நான் நம்புகிறேன். கூடுதலாக எங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக நான் இதை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
உதவி தவிசாளர்.
இன்றைக்கு வந்து அதில் க கதைச்சையில் முக்கியமான விஷயம் வந்து எங்களோட சாவகச்சேரி சிறுவர் பூங்காவுக்கு வந்து சுற்றுலா அதிகார சபையால் வந்து கிட்டத்தட்ட பத்து மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதை வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் அவையல் காசையும் ஒதுக்கி என்ன வேலை செய்யணும்னு சொல்லி திட்டத்தையும் அவையில் தந்ததால் இந்த பிரதேசத்துக்கு பிரியோசனமான திட்டத்தை நாங்கள் முன்மொழியாத ஒரு சூழல் இருந்தது. அவையில் வந்து அங்கே ஒரு ஜிம் அமைக்க சொல்லி, சிறுவர் பூங்காவில் ஜிம் அமைக்க சொல்லி ஒரு கா காசை ஒதுக்கி இருக்கணும், திட்டத்தை ஒதுக்கி இருக்கணும். அப்போ நாங்கள் இன்றைக்கு அதை சுட்டி காட்டி பிரதேச இந்த ஒருங்கிணை குழு கூட்டத்தில் சுட்டி காட்டி அவைகள் வந்து திட்டங்களை முன்மொழிகிற பொழுது எங்கட திணைக்களம் நகரசபையோடு சேர்ந்து அந்த வேலையை செய்கிறேன்னு சொன்னால் நகரசபையிட்ட எங்கள்கிட்ட நிதியை ஒதுக்கலாம், எங்கள்கிட்ட கலந்துரையாடி எங்கள்கிட்ட முன்மொழிவை பெற்று தான் வேலை திட்டங்களை செய்யணும்.
நிதி ஒதுக்கலாம், திட்டத்தை முடிவெடுக்கலாம். நாங்கள்
அதை சுட்டி காட்டிருக்கிறோம். அந்த நிதியில் நாங்கள் மாற்று அந்த வேறு செயற்திட்டத்தை மாற்றி
சேர்த்துட்டு
சிறுவர் பூங்காக்கான சேர்த்துட்டு தான் மாற்றுவோம் சிறுவருக்கு ஏற்ற வகையில்.
நாங்கள் செயற்திட்டத்தை மாற்றி செய்கிறதுக்கான வேலைகள் செய்யப்பட்டிருக்கு. ஆகவே இது தொடர்பாக இதை போல பல்வேறு வேலை திட்டங்களையும் அந்தந்த திணைக்களங்களோடு சேர்ந்து திட்ட முன்மொழிகளை தயாரிக்கின்ற பொழுது இப்படியான சிக்கல்கள் எதிர்காலத்திலே வராதென்ற ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளோம். ஆகவே இனி வரும் காலங்களிலே பிரதேச செயலகம், பிரதேச சபை, உள்ளூராட்சி மன்றங்கள், நகரசபை போன்றவை இணைந்து திட்டங்களை தயாரிக்கின்ற ஒரு வேலைப்பாடுகள்லாம் முன்னெடுக்கப்படும். ஆகவே இன்றைய இந்த கூட்டம் ஒரு ஆக்கப்பூர்வமானதாக இருந்தது. எங்களுடைய மக்களுக்கும் பல்வேறு தேவைப்பாடுகளுடைய விஷயங்களை நாங்கள் ஆக்கப்பூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களிலே ஏனைய விடயங்கள் தொடர்பாக இன்றைக்கு கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் படிப்படியாக நாளையில இருந்தே பல விஷயங்களை நாங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம். நாளையிலிருந்து சாவகச்சேரி பிரதேச சபையாக இருக்கலாம், நகர சபையாக இருக்கலாம், நாளையிலிருந்து சில வேலை திட்டங்கள் நடைமுறைக்கு வருகின்றது. ஆகவே ஒரு சிறப்பான ஒரு கூட்டமாக அமைந்தது. நன்றி.
இன்றைக்கு இன்னொரு விடயத்தை இல்லை நான் கடைசியாக ரீதியாக சொல்லணும்னு நினைக்கிறேன். உண்மையில தெங்கு அபிவிருத்தி சபையால் வந்து எங்களுடைய கிராமங்களுக்கு தென்னங்கன்றுகளை விநியோகிக்கிறேன்னு சொல்லியிருந்தவ நாங்கள் அதை மக்கள் ரீதியாக மக்களுக்கு அதை எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் செய்ய சொன்னாங்க. அதே நேரத்தில் நாங்கள் நாங்கள் எங்களுடைய உபதேச ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்கோம்னு சொன்னால் எங்களுடைய நகரசபைக்கு பெருமளவு நிலப்பரப்பு இருக்குது, சுடலை பகுதி இருக்குது, அங்கே கடற்கரை உதயசூரியன் கடற்கரை பகுதியில் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு தென்னங்கன்றுகளை எங்களுக்கு விநியோகிக்க சொல்லியும் நாங்கள் எங்களுடைய அந்த சபை காலத்தில் அதை வழியாக பராமரிக்க மாட்டோம். எங்களுடைய சபை போகிற அளவில் ஒரு நல்ல நிலைக்கு வந்து இப்போ சீசன் நல்ல ஒரு கிளைமே கிளைமேட்டான அதை நாங்கள் ஒரு பராமரிச்சோம்னு சொன்னால் யாருக்கு ஒரு ஆளுக்கு எங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும் இந்த வகையில் அதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்களுக்கும் திரை சொல்லி கேட்டிருக்கிறோம், அப்படி தெல்லாமன்னு சொல்லி இருக்கிறார்.
நகர சபைக்கு நகர சபைக்கு.
அதே மாதிரி உண்மையில நான் எல்லா உத்தியோகத்திலும் சொல்லுவேன், ஆடி வீதி உத்தியோக சபை உத்தியோகத்தில் இருக்கலாம், அல்லது மின்சார சபை உத்தியோகத்தில் இருக்கலாம், பள்ளிய கல்வி எல்லா உத்தியோகத்திலும் உண்மையிலேயே சரியான ஒரு ப்ரிப்பரேஷன் கேட்கறதுக்கு பஸ் சொல்லக்கூடிய வகையில வந்திருக்கிறோம்னு சொன்னால் உண்மையிலே ஒரு எங்களோட பிரதேசத்துக்கான ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வழிவகை தோன்றி இருக்குன்னு தான் சொல்றேன் எல்லா அதிகாரிகளும்.
முக்கியமாக போன முறை நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடந்த விஷயங்களுக்கு முன்மொழிவும் வழிமொழிவும் எடுக்கப்பட்டது. அதனை தவிர இனி நடக்க போகிற விஷயங்களுக்கு ஆராய்முகமாக எல்லாருடைய அபிப்பிராயங்களும் கேட்கப்பட்டது. மிகவும் திறமையாக சிறப்பாக இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேரம் நீண்டு சென்றாலும் நடைபெற்றது என்றே நான் சொல்லுவேன். முக்கியமாக எங்களுடைய பிரதேச செயலர், புதிதாக வந்திருக்கின்ற பிரதேச செயலர், எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உட்பட மிகச் சிறப்பாக இந்த ஒருங்கிணைப்பு குழுவை நடத்தி முடித்திருந்தார்கள். மிக முக்கியமாக சொல்ல போனால் இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்பது வீதிகள் சம்பந்தமானது, வடிகால் அமைப்புகள் சம்பந்தமானது மற்றும் போக்குவரத்து சம்பந்தமானது. உண்மையில் ஒரு விடயத்தை நாங்கள் மனதில் இருத்த வேண்டும். சில பாரிய வேலை திட்டங்கள், உதாரணமாக இந்த தென்மராட்சி பிரதேசத்தை இரண்டு பிரதேச சேலங்களாக பிரிக்க வேண்டும் என்ற விடயம் இங்கு பேசப்பட முன் எத்தனித்த பொழுதும் உண்மையில் அதை நாங்கள் இந்த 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 ஒருங்கிணைப்பு கூட்டு குழு கூட்டத்தில் அதை பேசி ஒரு முடிவு நிச்சயமாக காண முடியாது. அப்படியான சில பாரிய விடயங்களை நாங்கள் இங்கு பேசுவதில் உண்மையில் அர்த்தமும் இல்லை. அது சென்ட்ரல் கவர்மெண்டால் கேபினட்டால் அங்கீகரிக்கப்பட்டு முறைப்படி செய்யப்பட வேண்டிய பாரிய விடயங்கள். ஆகவே எங்களுடைய தென்மராட்சி பிரதேசத்தில் மட்டும் செயற்படுத்த வேண்டிய சாதாரண அல்லது மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான விடயங்களை நாங்கள் இங்கு பேசி முடிவெடுப்பது சால சிறந்தது. அப்படியான பல முடிவுகள் இங்கு எடுக்கப்பட்டது என்றுதான் நான் என்று சொல்லுவேன். உண்மையில் பிரதேச இந்த நகரசபையினுடைய தவிசாளராக பொறுப்பேற்று நானும் முதல் தடவையாக இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்தேன்.